குழுவில் இருக்கக்கூடியவங்க யாரோ ஒருத்தவங்களுடைய பள்ளிக்கூடமா இருக்கலாம், இல்ல யாருக்குமே தெரியாத பள்ளிக்கூடமா கூட இருக்கலாம். அந்த பள்ளியில போய் இவங்க என்ன பண்றாங்க, பெஸ்டா வர டென்த்துக்கு அப்புறம் நல்ல முதல் முதன்மை முதல் மூன்று இடங்கள்ல வரக்கூடிய மாணவிகளுடைய குடும்ப சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறாங்க. வறுமையா இருந்தா அந்த வறுமையை போக்குறதுக்கு வழி கொடுக்குறாங்க. புத்தகங்கள் வேணும், இல்ல படிப்பு வசதி வேணும், இல்ல கைட் பண்றதுக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு செய்யறாங்க. இப்படியா அவங்களுடைய பணி வந்து இன்றைக்கு வந்து விரிவடைஞ்சு போயிட்டே இருக்கு. எது சமூகத்திற்கு தேவையோ அதை ஒரு குழு கையில எடுத்து அழகா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. யாரோட உதவியும் கிடையாது, எந்த தொண்டு நிறுவனமும் அவங்களோட இணைஞ்சிட்டு நாங்க தான் செய்யறோம்னு சொல்றது கிடையாது. தனிப்பட்ட இளைஞர்கள் மட்டுமே சாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நம்ம தமிழகத்துல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நிஜமாவே இன்றைய இளைஞர்களை மேல நம்ம அதிகமா நம்பிக்கை வைக்கலாம். எப்பவுமே துடிப்போட இருக்கக்கூடியவங்க நீங்க தான் அப்படின்னு சொன்ன இல்லையா? நீங்க வந்து இதே மாதிரி ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு இது நம்ம வந்து தண்ணி வேஸ்ட் பண்ணாம இருக்கலாம், இல்ல கல்லூரிகள்ல வந்து பேப்பர் குப்பை இந்த மாதிரி இதை போடாம இருக்கலாம், இல்ல வகுப்பறையில சரியா வைக்கலாம், இல்ல லேபை சரியா வைக்கலாம். இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச சின்ன சின்ன சின்னதை வந்து என்ன செய்யலாம், நீங்க நல்லா கொண்டு வரலாம். அதே மாதிரி புரிதல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த புரிதல் வந்து சரியா இருக்கணும். ஏன் அப்படின்னா நான் ஒண்ணு சொல்லிட்டு போவேன், நீங்க வந்து படிக்கிறதை விட்டுட்டு இந்த இதெல்லாம் விட்டுட்டு வாங்கடா ஒரு குழு ஆரம்பிப்போம், நம்மளாம் வந்து சேவை செய்வோம், காரைக்குடியில அப்படி ஒரு அமைப்பு இருக்கா, நம்ம அதை விட டாப்ல போவோம்லாம் ஆரம்பிச்சிடக்கூடாது. எதை சொல்ல வரோங்கிறத கரெக்டா தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு தமிழ் ஆசிரியர்ங்கிறதுனால வகுப்புல வந்து இலக்கணம் வகுப்பு நடத்தினேன். இப்போ அந்த வேற்றுமை உருபுகள் உங்களுக்குலாம் படிச்சது ஞாபகம் இருக்கும், I all மூ இன் அது கண் இல்லையா? அதை இதெல்லாம் முடிச்சுட்டு எங்க வீட்டில் ஒரு டாக் வளர்த்துட்டு இருந்தேன். அப்போ அதை காணும் ஒரு பையனை கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும்டா, எனக்கு வேற வேலை இருக்கிறதுனால நான் போயிடுறேன், நீ கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துரு அப்படின்னு. விளம்பரம் தானே மேம், அதெல்லாம் அழகா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தான். அடுத்த நாள் வீட்டுக்கு என் வீட்டுக்கு நியூஸ் பேப்பர் வருது. பேப்பரை பார்த்த எனக்கு ரொம்ப அதிர்ச்சி. ஹெச்ஓடி நாயை காணவில்லைன்னு எழுதியிருக்கான். அந்த ஹெச்ஓடி நாய் நான் தான், காணவில்லைன்னு எழுதியிருக்கான். அப்புறம் கூப்பிட்டேன் போனை போட்டு, ஏடா உலகமே பார்க்குமேடா, ஏன்டா அப்படி வச்ச, நீ தானே உங்க வீட்டு நாயை காணோம், நீங்க நீங்க ஹெச்ஓடி தானே, ஹெச்ஓடி நாயை காணவில்லை சரியா தானே இருக்கு. ஏடா நேத்து தானடா வேற்றுமை உருவு நடத்திட்டு தானடா உன்னைய வெளியில விட்டேன், இப்படிதான் நான் நடத்துறதை நீ புரிஞ்சுக்குவியா அப்படின்னு. இந்த மாதிரி சில பேர் வந்து வந்து நம்ம ஒண்ணு சொல்றோம், இலக்கணம் புரியலன்னா பரவாயில்ல, ஆனா வாழ்க்கை புரியணும் இல்லையா நமக்கு. இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ரொம்ப கடினம். நாங்க வந்து ஐஏஎஸ் ஆகுவது எப்படி, ஐஏஎஸ் தேர்வு அணுகுமுறைகள்னு சொல்லிட்டு ஐஏஎஸ் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ரெயின்போ இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய பாடத்தை அவங்கள எழுதின ஒரு புத்தகத்தை நாங்க நூலா வச்சிருக்கோம். இப்போ எப்படி ஐஏஎஸ் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு பயிற்சி கொடுக்குறதுக்கு அந்த நூலில் வந்து எப்படி கொஸ்டின் ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி நீ நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், இந்த அகடமிக்கெல்லாம் போகாம நீங்களா எப்படி கைட் ரெடி பண்றது, நீங்க எப்படி அந்த குறிப்புகளை வச்சுக்கிறீங்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். இந்த மாதிரி ஒரு வகுப்பு. அப்போ வந்து நீங்க அதுல நல்லா சக்சஸ் ஆயிட்டீங்கன்னா இன்டர்வியூ அதுக்கே ஒரு வருஷம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்போ அந்த ஓராண்டு நம்ம வந்து பயிற்சி எடுக்கும்போது என்னெல்லாம் எடுப்பாங்க அப்படின்னா, அவங்க சொல்லக்கூடிய முதல்ல வந்து கட்டுரைத்தாளில் அந்த முன்னுரையே அதிர்ச்சி தர அதிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு, யாருமே எதிர்பார்க்காத முடிய அளவுக்கு நம்மளுடைய ஆட்டிடியூட் மூலம் நம்மளுடைய சொந்த மூளையில யூஸ் பண்ணி எழுதணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து அஹ் ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து சூஸ் சூஸ் ஆயிட்டாங்க. அஹ் எதுக்கு அப்படின்னா முதல் பெண் ஏர்ஃபோர்ஸ் தளபதி, சரிங்களா? அஹ் குஞ்சன் சக்சேனா அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து என்ன பண்றாங்க, செலக்ட் ஆயிட்டாங்க. கடைசி கட்ட இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூ போர்டில் இருக்கிறவங்கலாம் எப்பவுமே நம்ம இன்டர்வியூ போறப்போ கொஞ்சம் ஒரு பதட்டம் இருக்கும். ஏன்னா நம்மளை விட நிறைய தெரிஞ்சவங்க இருப்பாங்களே அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம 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 படிச்சதுல இருந்து கேட்கணுமே இப்படி ஒரு பதட்டம் இருக்கும். ஒரு அஹ், போறாங்க. அப்போ வந்து அந்த டீம் வந்து என்ன செய்றாங்க, ஒவ்வொருத்தரையும் ஒரு நாலாவது மாடி கூட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் கொஸ்டின் வந்து நாலாவது மாடியில இருந்து குதி, இதான் வந்து கொஸ்டின். எப்படி ஒரு ட்விஸ்டடா இருக்கு இல்லையா, குதி அப்படின்றாங்க. இப்போ கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்க, என்னடா இப்படியெல்லாம் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, நம்ம ஐஏஎஸ் ஆகலாம் ஐபிஎஸ் ஆகலாம்னு நினைச்சு வந்தா நம்மள இங்கேயே சோலி முடிச்சிருவாங்க போல் இருக்கு. சரின்னு கொஞ்சம் பேர் திரும்பி போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் என்ன நடக்குதுன்னு பாக்குறதுக்காக அந்த இன்டர்வியூல இருந்து விலகிட்டாங்க. இப்போ இவங்களோட டேர்ன் வருது. குஞ்சன் சக்சேனா வராங்க. வரும்போது நாலாவது மாடி இன்டர்வியூ போர்டில் இருக்கிறவங்களாம் நிக்கிறாங்க, குதி அப்படிங்கிறாங்க. உடனே அந்த லேடி வந்து என்ன பண்றாங்க, அபவுட் ஒன்ல திரும்பி இந்த பக்கம் குதிச்சிடுறாங்க. நீங்க செலக்டட் அப்படிங்கிறாங்க. யோசிக்கணும். அந்த சமயம் நம்மள மாடியில இருந்து குதிக்க சொல்லுவாங்களா? இன்டர்வியூல அப்படி யோசிப்பாங்களா? யோசிக்க மாட்டாங்க. நமக்கு போஸ்டிங் கொடுக்கறதுக்காக தான் கூப்பிட்டுருக்காங்க. இன்னைக்கு அவங்க தான் முதல் ஏர்ஃபோர்ஸ் தளபதியா இருந்து அஹ், க- கட- படையை வந்து நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா அந்த ஒரு நிமிஷம் யோசிச்சதுதான். இந்த மாதிரி நம்மளோட திங்கிங் வந்து எப்பவுமே என்ன இருக்கணும்னா எல்லாரோட டிஃப்ரெண்டாவும் இருக்கணும், சரியானதாகவும் இருக்கணும். நம்மளோட பார்வை எப்பவுமே நேர்கொண்ட பார்வையாகவும், நம்மளோட சிந்தனை வந்து பாரதியார் சொல்வார், சிந்தை தெளிவு வேண்டும் அப்படின்னு சொல்வாரு, வேற ஆண்மை தவறேல் அப்படின்னு சொல்வாரு. இந்த மாதிரி அஹ், நம்மளோட இலக்கியங்கள், நம்மளுடைய அஹ், தமிழ் புலவர்களும் இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நமக்கு எடுத்துக்காட்டா இருந்த அவங்களுடைய, இப்ப நம்ம பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் படிச்சிருப்பீங்க, நீதி நூல்கள் நிறைய படிச்சிருப்பீங்க. அதன்படி கொஞ்சம் கொஞ்சம் அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க வாழ்க்கையில எந்த இடத்துக்குனாலும் போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து ஒரு இடத்துல ரோட்ல விழுந்துட்டீங்க, நீங்க விழுந்துட்டா என்ன செய்வீங்க? அக்கம் பக்கம் அப்படின்னு திரும்பி பார்ப்பீங்க, எல்லா பக்கம் திரும்பி பார்ப்பீங்க. நல்ல வேளை யாரும் பார்க்கல, எந்திரிச்சிட்டோம். எல்லாருக்கும் இந்த அனுபவம் சில பேருக்கு உண்டு. உண்டா? செய்வோம். அதே சமயம் நம்ம வாழ்க்கையில விழுந்துட்டோம், விழுந்துட்டோம்னா என்ன செய்யணும்? யாருமே எதிர்பார்க்காத முடியிற, எதிர்பார்க்காத தருணத்துல, எதிர்பார்க்காத நேரத்துல எல்லாரும் நம்மளை பேசுற அளவுக்கு நம்ம வந்து எழுந்து நிக்கணும். இப்ப எதுக்காக இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா, நல்ல விஷயம்தான், ஆனாலும் சில இடர்பாடுகளையும் நீங்க கடந்து வர்றதுக்கு தயாரா இருக்கணும். ஒரு தனியார் பள்ளி மாணவி இப்போ இரண்டு நாட்களுக்கு இப்போ வந்து போன வாரத்துல நடுக்கால தூக்கு போட்டு இறந்துட்டாங்க. அப்பா அம்மா இருக்காங்க, டீச்சர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கேர், ஒரு மென்டார் நம்ம வச்சிருக்காங்க, நம்ம காலேஜ்ல வச்சிருக்க மாதிரி வச்சிருப்பாங்க. எல்லாருமே இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, அத்தை மாமா சித்தி சித்தப்பா எவ்வளவு பேர் இருப்பாங்க. யாருமே அவங்களுடைய, அதாவது அந்த பொண்ணு, அந்த மாணவி நம்மள அவளுக்கு என்ன குறை என்ன ஸ்ட்ரெஸ்ங்கிறத யார்கிட்டயும் ஷேர் பண்ணாதனாலதான் இந்த விளைவு. தனியாவே யோசிச்சு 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 தவறான முடிவுக்கு போயிட்டாங்க. நம்ம அப்படி கிடையாது, சாதிக்க பிறந்திருக்கோம். சாதிக்கணும் அப்படின்னா சில தடைகள் வரதான் செய்யும். எல்லாருக்குமே வாழ்க்கை தெளிந்த நீரோடையாக எல்லாமே இந்தா கையில வச்சுக்கோ, இந்தா கையில வச்சுக்கோ, இந்தா செல்வம், இந்தா பொருள், இந்தா உனக்கு காரு பைக் அப்படின்னு எல்லாம் தருவாங்கன்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. நமக்கும் சில வழுக்கல்கள் வரும், நமக்கும் சில இடையூறுகள் வரும், தடுமாற்றங்கள் வரும். தடுமாற்றம்ங்கிறது இந்த ஏஜ்ல உங்களுக்கு புரியும். வரக்கூடிய தடுமாற்றங்கள் எல்லாம் கடந்து என்னைக்கு நீங்க வரீங்களோ அன்னைக்கு நீ வெற்றிகரமா நிக்கலாம். நாலு நாள் நியூஸ் பேப்பர் முடிஞ்சது, அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் அழுவாங்க. ஆனா அந்த பொண்ணு ஒருவேளை ஒருவேளை யார்கிட்டயாவது பேசியிருந்தா, இல்ல கொஞ்சம் நிதானமா யோசிச்சிருந்தா, இன்னைக்கு அந்த பொண்ணு ஒரு டாக்டர் ஆயிருக்கலாம், ஒரு இன்ஜினியர் ஆயிருக்கலாம்.